சுகரை பத்தி WHO என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். நம்ம மொத்த கேலரி இன்டேக்ல சர்க்கரையை 10%க்கும் குறைவாக தான் வச்சுக்கணும்னு பரிந்துரைக்கிறாங்க. அதாவது ஒரு நாளைக்கு சுமார் 50 கிராம் அல்லது 12 டீஸ்பூனுக்கும் மேலே இருக்கக்கூடாது. இன்னும் சிறந்தது என்னன்னா 5%க்கும் குறைவா இருந்தா கூடுதலான ஆரோக்கிய பலன்கள் கிடைக்கும். இது ஏன் முக்கியம்னா அதிக சர்க்கரை பற்சிதைவு மற்றும் உடல் பருமனுக்கு வழிவகுக்கும். இனிப்பு தின்பண்டங்கள், சர்க்கரை பானங்கள், கூல் ட்ரிங்க்ஸ் போன்றவற்றை குறைச்சு பழங்களை சாப்பிடலாம். அடுத்ததா நம்பர் 5, உப்பு. ஒரு நாளைக்கு 5 கிராமுக்கு சுமார் 1 டீஸ்பூனுக்கும் குறைவாதான் உப்பு உட்கொள்ள WHO பரிந்துரைக்கிறது. இது ஹைப்பர் டென்ஷன் வராம தடுக்கும். சமைக்கும் போது உப்பை குறைக்கலாம். டேபிள்ல உப்பு வைக்கிறத தவிர்க்கலாம். ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ்ல அதிக உப்பு இருக்கு. அதனால பேக்கேஜ்டு சிப்ஸ், ஸ்நாக்ஸ் மாதிரியான உப்பு நிறைந்த தின்பண்டங்களை குறைக்கலாம். அடுத்தது நம்பர் 6, பழங்கள், காய்கறிகள், பருப்பு வகைகள், நட்ஸ் மற்றும் முழு தானியங்களுக்கு எப்பவுமே முன்னுரிமை கொடுக்கணும்னு WHO சொல்றாங்க. இதுதான் உங்க உணவோட அடிப்படை.